Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் வாழைப்பூ வச்சு ஈஸியாக எப்படி பஜ்ஜி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு எங்கள் வீட்டில் கிடைச்ச ஃப்ரெஷ்ஷான வாழைப்பூ எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பூ வச்சு தான் நம்ம பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்கு எனக்கு தேவையான அளவு வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், பூ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இதை வச்சு நம்ம பஜ்ஜி செய்யலாம். நான் பஜ்ஜி மாவு கரைக்கிறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் 200 கிராம் அளவு கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேன். 200 கிராம் கடலை மாவு கூட 100 கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்தா பஜ்ஜி நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இவங்க கூடவே காரத்துக்கு தேவையான அளவு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அவங்க கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இவங்களை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு கட்டி கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நான் மாவு கரைச்சிட்ருக்கேன். நம்ம இந்த மாதிரி வாழைப்பூவில் செஞ்சு கொடுத்தா வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க கூட ஈஸியாக வாழைப்பூ சாப்பிடுவாங்க. நம்ம அவங்கள ஈஸியாக வாழைப்பூ சாப்பிட வச்சிடலாம். வாழைப்பூ, வாழைத்தண்டு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பாருங்கள், நான் பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்த வாழைப்பூ எடுத்து மாவில் டிப் பண்ணுறேன். மாவில் நல்லா முக்கி எடுத்துட்டு எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கணும். காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தால் தான் நம்ம போட்டதும் மேலே எழும்பி வரும். ஸோ அதனால் எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறம் சேர்த்துக்கோங்க. சூடு ஏறினதுக்கப்புறம் சேர்த்துட்டு இவங்கள எண்ணெயில் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், வாழைப்பூ பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. திரும்பவும் நம்ம இதே மாதிரி இவங்கள எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது வாழைப்பூ இல்லை வாழைத்தண்டு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. என் பிள்ளைங்க வாழை கூட்டுலாம் வச்சா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் இப்படி ட்ரை பண்ணி கொடுத்தேன். வாழைப்பூ சூப்பராக சாப்பிட்டாங்க. அதனால் நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வாழைப்பூ ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ஈஸியாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நம்ம ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.